மோசமான வாழ்க்கை முறையால் பலருக்கும் ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படுகிறது. குறிப்பாக எடை அதிகரிப்பு, இதய நோய் பிரச்சனை மற்றும் செரிமான கோளாறுகள் உள்ளிட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். நாளடைவில் பெரிய உடல் சார்ந்த நோய்களுக்கும் இவையே காரணமாக அமைகின்றன. இதனால் சரியான டயட் முறையை கடைபிடித்து உடல் எடையை குறைப்பது அவசியம். அந்த வகையில் உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும் முட்டையை பயன்படுத்தி உடல் எடையை குறைக்கலாம். புரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கும் முட்டையுடன் சில உணவுப் பொருட்களை சேர்த்து சாப்பிடும்போது உங்களின் எடை குறைப்புக்கான முயற்சியில் நல்ல பலன் கிடைக்கும். முட்டை மற்றும் கீரை. முட்டையுடன் கீரை சாப்பிடுவது விரைவான எடை இழப்புக்கு ஒரு சிறந்த உணவு முறை. ஒரு கப் கீரையில் 7 கலோரிகள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இவற்றை உணவாக உட்கொள்ளும் போது உடலுக்கு தேவையான ஆற்றல் மற்றும் புரோட்டீன்ஸ் எளிதாக கிடைத்துவிடும். இப்படி சாப்பிடுவது உங்களின் பசியை நீண்ட நேரம் கட்டுக்குள் வைத்திருக்கும். முட்டை மற்றும் தேங்காய் எண்ணெய். வெண்ணெய் அல்லது மற்ற வகை எண்ணெயில் செய்யப்பட்ட முட்டைகளை சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு அதிக கலோரிகளை வழங்குகிறது. தேங்காய் எண்ணெய் மெட்டபாலிசம் ரேட்டை 5% அதிகரித்து எடையை குறைக்க உதவுகிறது. நீங்கள் உடல் எடையை குறைக்க விரும்பினால் எண்ணெய் அல்லது வெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயில் முட்டைகளை செய்து சாப்பிடுங்கள். முட்டை மற்றும் ஓட்ஸ். முட்டையுடன் ஓட்ஸ் சாப்பிட்டால் தொப்பையை எளிதில் குறைக்கலாம். ஓட்ஸில் உள்ள மாவுச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது. முட்டையுடன் ஓட்ஸ் சாப்பிடுவது உங்கள் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. ஊட்டச்சத்து. உடலில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாட்டை முட்டை எளிதில் ஈடு செய்யும். ஒரு முட்டையில் 75 கலோரிகள் உள்ளன. இதில் 7 கிராம் புரோட்டீன் உள்ளது. ஒரு முட்டை சாப்பிடுவதால் 5 கிராம் கொழுப்பு, 1.6 கிராம் நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் இரும்புச்சத்து, வைட்டமின்கள், மினரல்ஸ் மற்றும் கெரட்டனாய்டுகள் உடலுக்கு கிடைக்கும். இந்த காரணத்திற்காக உடல் எடை குறைப்புக்கான சிறந்த டயட்டில் முட்டை முதலிடத்தில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.